நடிகர் vijay அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தென் மாவட்டங்களில் மழையினால் நிறைய சேதங்கள் ஏற்பட்டது. அதுக்கு நீங்கள் நேர்லேயே போய் அந்த மக்களுக்கு ஆறுதலும் உதவிகளும் செஞ்சுருக்கீங்க. நான் அந்த வீடியோவில் பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட பணி தொடர்க. நீங்கள் எந்த சேனலையும் நம்பாதீங்க தயவுசெய்து. உங்கள் கூடயே வந்து இப்போதைக்கு உங்களுக்கு விளம்பரப்படுத்துகிறோம் இல்லை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்ற பேரில் சுற்றிட்டு இருப்பாங்க. நாளை அதுவே ஒரு உழவு பார்க்குற வேலை தான். அதனால் எந்த சேனலையும் நம்பாதீங்க. இப்போ நிறைய இன்சிடெண்ட் நடந்திருக்கு. இப்போ விஜயகாந்த் அவர்கள் நிறையா கஷ்டப்பட்டிருக்காரு ஊடகங்களால். நம்ம ஏஆர் ரஹ்மானே ஒரு வழி பண்ணி வச்சாங்க. அந்த மாதிரி யாரையும் யாரும் நம்புகிற சூழலே இல்லை. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட நிகழ்ச்சி ஏற்பாடெல்லாம் வேறு வீடியோகிராஃபர் இந்த மாதிரி நீங்கள் செல்ஃபாக யூஸ் பண்ணுங்கள். பத்திரிக்கையாளர்களுக்கு நீங்களே எடுத்து கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்கள உள்ளே விட்டிங்கன்னா உங்களை வேவு பார்க்குற வேலை தான் நடக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் கடந்து வந்த பாதை தான் உங்களுக்கு ஒரு பாடம். அதை வச்சு நீங்கள் கற்றுக்கோங்க. அப்புறம் vijay நற்பணி இயக்கமாக நற்பணி மன்றமா அப்படின்ற பேரில் vijay நற்பணி இயக்கம்னு நினைக்கிறேன். அந்த பேரில் ஒருத்தர் youtube channel தொடங்கியிருக்காரு. ஆரம்ப கட்டத்தில் அங்கங்கே உங்களோட வீடியோஸ் இல்லை ஏதோ ஒன்று போட்டிருக்காரு. உங்களோட ஃபோட்டோஸ் தெரியுது, நான் எதையும் ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஆனால் இப்போ வந்து அவர் ஃபுல்லாகவே அவர் கேமரா வச்சுட்டு பிக் பாஸை வந்து லைவாக காட்டிகிட்ருக்காரு. பிக் பாஸ் ஓடிட்டுருக்கும்ல, அதை கேமரா வச்சு கேப்சர் பண்ணி அதை லைவில் காட்டிகிட்ருக்காரு. அவரோட முகத்தை காட்டிகிட்ருக்காரு. அவரை உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தான் அந்த சேனலில் ஆரம்பிக்க சொல்லியிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா அந்த சேனலில் ஆரம்பிச்சிருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அதுக்காக அவரோட ஃபோட்டோ இதெல்லாம் உங்களுக்கு இணைச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது vijay அவர்களோட பார்வைக்கு இந்த வீடியோ போகிறதுக்கு யாராவது உதவி செய்யுங்க. ஏன்னா தெரிஞ்சுக்கணும், vijay அவர்கள் சொல்லி தான் இந்த நபர் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்காரா இல்லை தன்னிச்சையாக ஆரம்பிச்சு வச்சுருக்காரா, தன்னோட சுயலாபத்துக்காண்டி ஆரம்பிச்சு வச்சுருக்காரான்னு தெரியணும். vijay அவர்கள் நீங்கள் வந்து நீங்களே ஒரு youtube channel ஆரம்பிங்க. உங்கள் vijay அப்படின்ற பேர்லேயே எப்படியாவது ஒரு உங்கள் இயக்கத்தின் பேரில் ஆரம்பிச்சிங்கன்னா நிறையா பேர் ஆரம்பிச்சிருவாங்க. கல்லா கட்டுறது அவங்களுக்கு தேவையே தவிர ஜெய ஜெயன்னு கோஷம் போட்டு கல்லா கட்ட தான் ட்ரை பண்ணுவாங்களே தவிர உண்மையான அர்ப்பணிப்பு உணர்வோடு யாரும் பண்ண போகிறதில்ல. அதனால் அந்த மாதிரி நீங்கள் உங்கள் நற்பணி இயக்கன்ற அந்த இயக்கன்ற எந்த வார்த்தையும் பயன்படுத்தாமல் வெறுமனே சிம்பிளாக உங்கள் பேரை வச்சு நீங்கள் ஒரு youtube channel ஆரம்பிங்க. அதில் நீங்கள் செய்த அப்போக்கப்போ செய்த ஏற்கனவே செஞ்சுருக்கீங்க அந்த வீடியோஸு, இனிமேல் எதனா உதவிகள் செய்யும்போது அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வாங்க. கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் வந்து நீங்கள் உங்களுக்கு மனசில் படுற விஷயங்கள் ஏதாவது பகிர்ந்துக்கணும்னு நீங்கள் விரும்புவீங்க. அதை நீங்கள் அப்போக்கப்போ லைவில் வந்து பேசலாம், ஏதாவது பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் உங்களே வளர்த்துக்கிறதுக்கு youtube சேனல் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். நீங்கள் யாரையும் நம்பி எதுவும் பண்ணாதீங்க. உங்களோட ஓய்வு நேரத்தை மட்டுமே அந்த youtube சேனலுக்கு பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் நான் நம்புகிறேன். அவ்வளோதான். வாழ்க வளமுடன். உங்களோட பணி சிறக்க என்னோடய வாழ்த்துக்கள். தென் மாவட்ட மக்களுக்கு உதவியதற்காக மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். vijay அவர்களிடம் பேசக்கூடியவர்கள் இல்லை நிர்வாகத்தை சேர்ந்தவங்க, ரசிகர்கள் யாருனாலும் இதை வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதோட உண்மைத்தன்மையை நான் மட்டும் இல்லை, எல்லா மக்களுமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். ஆமாம், இது vijay அவர்கள் சொல்லி தான் அந்த மக்கள் இயக்கம் என்ற youtube சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும் எனக்கு.